சிவாய நம. முதலாவது சிவதர்மமான சர்க்குரு வழிபாடு செய்தல் பகுதி ஆறில் முந்தைய காணொளியில் அபிடேக ஆச்சாரியையின் சிறப்பு அம்சங்களை சிந்தித்தோம். இக்காணொளியில் பகுதி ஏழில் மூன்றாம் வகையிலான நற்போதகுருவின் சிறப்பு அம்சங்களை சிந்திப்போம். குருமார்கள் பொதுவாக ஐந்து வகைகளாக அமைய பெற்றுள்ளனர். அவற்றில் ஒன்று வித்யாகுரு, இரண்டு கிரியாகுரு எனவும் இரண்டு வகை குருமார்களின் சிறப்பு அம்சங்களை முற்பகுதியில் அறிந்தோம். தற்போது மூன்றாவதான நற்போதகுரு என்பவரின் சிறப்பு அம்சங்களை சிந்திப்போம். நற்போதகுரு என்பவர் இறை நாட்டமும் இறை பணிகள் செய்திடும் பக்குவமும் ஆன்மீக வழியில் இறை தேடலும் உடைய உயரிய வழிநிலையில் பயணிக்க முற்படும் இறை அன்பர்களுக்கு நல் அருள் வழிகாட்டுதல் பொருட்டு சிவ நன்னெறியில் உண்மை விளக்கங்களை மக்களுக்கு அளித்து அடிப்படை தெளிவை உண்டாக்கி அவர்களை நல் வழி நடத்துதல் செயலை செய்பவரே நற்போதகுரு ஆவார். அவர்கள் ஆற்றிடும் அரும் பணிகளை அறிவோம். நற்போதகுரு ஆனவர் முற்காலத்தில் வாழ்ந்தும் மெய் ஞானந்தன்னை அடைந்தும் ஒப்பற்ற மேன்மை பொருந்திய பற்பல நம் சிவ ஞானிகளின் வரலாறுகளையும் அவர்களின் வரலாற்று நிகழ்வுகளையும் அவர்கள் இயற்றிய மெய்ஞான நூல்களையும் ஆழ்ந்து கற்றறிந்து முன்னோர்களின் வழி நூல்களையும் அவர்களின் கருத்துக்களையும் பிழையாமல் ஒப்பிட்டு அவற்றின் உட்பொருள்களை நன்கு ஆய்ந்து உள்ளதை உள்ளபடி தெளிந்து தனக்குள் நன்கு பதிய வைத்து அதனை எளிய முறையில் இறை தேடலுடைய அன்பர்களுக்கு மெய் அடியார் பெருமக்களுக்கும் மற்றைய ஏனையோர்களுக்கும் புரிந்து கொள்ளும் வகையில் விரித்து உரைப்பதுவே நற்போதகுருவின் தலையாய பணியாகும்.
விழாக்களில் சொற்பொழிவுகள் நிகழ்த்துதல், சித்தாந்த வகுப்புகள் மற்றும் சற்சங்கள் நிகழ்த்துதல் எனவும் வேதாகம மந்திரங்களை கூறி அதற்கு உரிய தக்க விளக்கங்களை கூறுவதும் ஓதுவா மூர்த்திகள் ஆகியோர் நிகழ்த்திடும் உயரிய இறைப்பணியாகிய திருமுறைகளையும் ஏனைய அருளாளர்களின் பாடல்களையும் பண்ணோடும் இசையோடும் பாடியும் அதற்குரிய விளக்கங்களை மக்களுக்கு தக்கபடி கூறி அமைவதும் நற்போத குருவின் உன்னத பணிகளாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிவஞானம் தன்னை அடையப் பெற்றும் தனது சிவஞான அனுபவங்களை பல நூல்களாகிய இயற்றவர்களாகிய சமய குரவர் நால்வருடன் ஏனைய திருமுறை ஆசிரியர்களுடன் உள்ளிட்டோர் அளித்துள்ள பன்னிரு திருமுறைகளும் சந்தான நால்வர்கள் அளித்துள்ள பதினான்கு சித்தாந்த சாத்திர நூல்களும் திருவள்ளுவரின் திருக்குறள், அறுபத்து மூன்று நாயன்மாரின் வரலாறுகள், பதினெண் சித்தர்களின் பாடல்கள், அருணகிரிநாதர், வள்ளலார் என ஏனைய சிவஞானிகளின் பாடல்கள், ஔவையாரின் ஞான பாடல்கள் ஆகிய உயரிய பாடல்களின் விளக்கங்களையும் நற்போதகுரு ஆனவர் மெய்ஞானிகள் நமக்கு உரைத்த நற்கருத்துக்களை மட்டுமே முன்னிறுத்தியே இயம்புவர். அவர் தனது சொந்த கருத்துக்களை எவரிடத்தும் திணிக்காமலும் சிவஞானிகளின் கருத்துக்களையே எடுத்துக்காட்டுகளாக முன்னிறுத்தி தன் உரைகளை கூறி அமைவர். பாமர பொதுமக்களுக்கு உள்ள இறைநிலையில் ஆன்மீகத்தின் அடிப்படை செய்திகளில் பற்றிய அறியாமையையும் இறைநாட்டத்தில் போதுமான ஈடுபாடு இன்றி இருப்பதையும் இறை சிந்தனையில் பக்தி வழிபாட்டு நெறியில் அடிப்படை உண்மைகளில் அதற்குரிய தெளிவு இன்மையும் இறை பணி நிகழ்த்துவதில் ஏற்படும் விபரீத ஐயங்களையும் இறை வழிபாட்டில் உள்ள மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களையும் போன்றவைகளை களைவதும் ஒழுக்க நெறிகளை, கருணை குணங்களையும், இறை அன்பின் வெளிப்பாட்டுக்களையும் பாமர பொதுமக்களுக்கு தனது சிறந்த சிந்தனை திறத்தாலும் சொல் வன்மையாலும் பேச்சு ஆற்றல்களாலும் மக்கள் மனதை மேன்மையடையும்படி செய்து அவர்களை ஆன்மீக வளர்ச்சி தன்னில் உறுதியான அடித்தளம் தன்னை அமைத்து தன் உயர கருத்துக்களை ஆழ்ந்து பதிய வைத்து பற்பல சிவசார்புடையவர்களையும் சிவபக்தர்களையும் சிவ தொண்டர்களையும் சிவ புண்ணிய சீலர்களையும் உருவாக்கும் வண்ணம் மேன்மையான செயல்களை செய்வதுவே நற்போதகுருவின் மாபெரும் இறைப்பணிகளாகும். சிவாய நம.